அழகன் முருகன் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. உங்களுக்கே தெரியும், நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னோடய சொந்த ஊர் Sivakasi. அங்கே வந்து இப்போ திருவிழா நடந்துகிட்ருக்கு. அந்த திருவிழாவோட சேர்த்து இங்கே வந்து எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்கங்க. அந்த எக்ஸிபிஷனுக்கு போயிருந்தோம். ஸோ அந்த எக்ஸிபிஷன் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நேற்று 3ஆம் நாள் திருவிழா பார்த்துருந்தோம். இன்றைக்கி 4ஆம் நாள் திருவிழாவும் பார்க்குறோம். அதோடு சேர்த்து இந்த எக்ஸிபிஷனுக்கும் வர்றதை பார்க்குறோங்க. இந்த எக்ஸிபிஷனுக்குள்ளே வர்றோம் அப்படின்னா மினிமம் ஒரு ஆளுக்கு நம்ம வந்து ஒரு 500 ரூபாலேருந்து 600 ரூபாய் கையில் வச்சுட்டு வரணுங்க. ஒரு ஃபேமிலியில் வந்து 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 2500 ரூபாயை கையில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா தான் இந்த எக்ஸிபிஷனை திருப்தியாக சுற்றி பார்த்துட்டு போக முடியும். இந்த எக்ஸிபிஷனுக்கு உள்ளே நுழையிறதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட்டாக 50 ருபீஸுங்க. உள்ளே நுழைஞ்சதுமே ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி நிறையா பிக்சர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க, பேனர் மாதிரி. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அப்புறம் இந்த 90s kids கடைங்க, எதை எடுத்தாலும் 20 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி 90s கிட்ஸில் வந்து எந்த மிட்டாய் பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கேட்டகரிங்க கம்மல், பாசி, வளையல் அந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸுங்க. நியூ நியூ வெரைட்டிஸாக எதை தொட்டாலும் ஆனால் 50 ருபீஸ் 100 ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் நிறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸும் வச்சுருந்தாங்கங்க. இந்த கம்மல்லாம் எதை எடுத்தாலும் 100 அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு சில கம்மல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது. ஆனால் எதை தொட்டாலும் 50 ருபீஸுங்க. இந்த பட்டர்ஃப்ளைலாம் வந்து 50 ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்க்குற எல்லா பொருளையுமே வந்து வரமொத்தத்தில் வாங்கிக்கலாம், வரமொத்தத்தில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை அப்படியே நடத்தி நடத்தி உள்ளே வரையும் கூப்பிட்டு போயிட்டோங்க. பேக் ஸ்டால் போட்டிருந்தாங்க. அப்புறம் டாய் ஷாப் நிறையா 2-3 போட்டிருந்தாங்க. அப்புறம் எதை எடுத்தாலும் இந்த 10 ரூபா கடையெல்லாம் வந்து இப்போ 20 ரூபா 30 ரூபா ஆயிடுச்சுங்க. அப்புறம் இந்த கைரேகை ஜோசியன்னு பொண்ணு போட்டிருந்தாங்கங்க. சரி அதை என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பிரதர் தான் மொதல் வந்து அவருடைய ரேகை வச்சார். இதுக்கு வந்து ஒரு பர்சனுக்கு 40 ருபீஸ் வாங்குறாங்கங்க. கேர்ள்ஸாக இருந்தால் அப்படின்னா லெஃப்ட் ஹேண்டோட கட்டவரல் ரேகை வைக்க சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அந்த கம்ப்யூட்டருக்கு மேலே வந்து ஒரு கேமரா இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து அதை வந்து ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணி முடிச்சுட்டு பிரிண்ட்டுன்னு கொடுத்துட்டாங்கன்னா ஒரு பிரிண்ட் அவுட் வந்துடுதுங்க. அதை தான் நம்ம கையில் கொடுத்துட்றாங்க. இந்த பட்டாசு மாதிரி வர்றது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இது வந்து நேற்று எங்கள் ஊரில் திருவிழாங்கிறனால நெட்டுக்கு ரோட்லேயும் இதே மாதிரி போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது அது. ஸோ இந்த கடைகள்லாம் கிராஸ் பண்ணி உள்ளே வந்தால் ஒரு பிரம்மாண்டமான நிறைய ராட்டினங்கள் இருந்ததுங்க. ஸோ இந்த பால் பிளாஸ்ட் இது வந்து 50 ருபீஸுங்க. குழந்தைங்க வந்து ஒரு 10 மினிட்ஸ் விளையாட விட்றாங்க. ஸோ நீங்கள் இங்கே பார்க்குற பெரிய ராட்டினங்கள் எல்லாமே ஜெயிண்ட் வீல், பக்கத்தில் உள்ள டோரா டோரா, அப்புறம் ஸ்விங்கு, அந்த பெரிய ஊஞ்சல் மாதிரி இருக்கும் அது எதை தொட்டாலும் 100 ருபீஸுங்க. நீங்கள் வந்து குழந்தைங்கள கூப்பிட்டு வந்து குழந்தைங்க வந்து ஒரு 3 ராட்டினத்துலையாவது மினிமம் ஏறுறாங்கன்னா ஒரு குழந்தைக்கு 300 ரூபாய் அப்படின்னு நீங்கள் கணக்கு பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ராட்டினம் ஏறுறதுக்கெலாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், எந்த ராட்டினம் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுவீங்க அப்படின்னு. அப்புறம் இளநீ சர்பத்துன்னு வச்சுருந்தாங்கங்க. இது வந்து 50 ருபீஸ் அந்த பாட்டில், ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்கேரி ஹவுஸ் இதெல்லாம் வந்து 40 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து நம்ம உள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியே நம்மளை வந்து பயமுறுத்துகிற மாதிரி மியூசிக் எஃபெக்ட்லாம் போட்டிருந்தாங்கங்க. இந்த ஆக்டோபஸ் ராட்டினம் வந்து கொஞ்சம் புதுசாக பார்த்துருந்தேங்க. ரொம்ப ரொம்ப பார்த்ததில்ல இந்த ராட்டினம், ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கும் 100 ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அடுத்து ஒரு பிரம்மாண்டமான ட்ராம்போலின் வச்சுருந்தாங்கங்க. நிறையா குட்டீஸ் ஏறி விளாண்டுட்டு இருந்தாங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி குட்டீஸ் விளாட்ற கேம்ஸ் எல்லாத்துக்குமே 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்கங்க. இந்த கப் அண்ட் சாசர், அப்புறம் இந்த ஃப்ராகு, ஜம்பிங் ஃப்ராகு, இந்த மாதிரி உள்ள ஐட்டம் எல்லாத்துக்குமே வந்து 100ங்கிற மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து இந்த ஊஞ்சல் ராட்டினத்தில் தாங்க ஏறினோம். இது வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்குங்க. என்னோடய ஸ்கூல் டேஸ்லேருந்து காலேஜ் டேஸ் எல்லாத்துலேயுமே இதில் வந்து அந்த பின் சீட்டில் உட்கார்றது வந்து அவ்வளோ பிடிக்குங்க. ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். ஸோ இந்த தடவையும் ஏறிட்டு ஒரு சூப்பரான என்ஜாய்மெண்ட்டான அந்த ரைடை முடிச்சுட்டு வந்தோங்க. என்ன ஒரே பயம், கேமரா வச்சு எடுக்கிறப்ப கேமராவை எங்கேயாவது தவற விட்டுருவேனோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருந்தது.
இந்த வாட்டர் ரைடுங்க இந்த சம்மருக்கு அதுக்கும். ஆனால் நாங்கள் போயிருந்த அன்றைக்கி நல்லா தூறல் வேறு விழுந்துகிட்டே இருந்தது. எப்போ வேணாலும் மழை பெய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா மதியம்லாம் நல்ல மழைங்க இங்கே, சூப்பராக இருந்தது. அதே மாதிரி இந்த ட்ரெயின் இது எல்லாமே வந்து அந்த சின்ன குட்டீஸ் விளாட்றது எல்லாமே மோஸ்ட்லி வந்து 50 ருபீஸ் 60 ருபீஸ் அந்த மாதிரி இருந்தது. ஸோ இந்த ராட்டினமெல்லாம் ஒரு ரவுண்டு போயிட்டு அடுத்து நம்மளோட ஃபுட் கோர்ட்டுக்கு வந்தாச்சுங்க. ஸோ இங்கேயும் கிடைக்காததுன்னு எதுவுமே இல்லைங்க உங்களுக்கு. நான் எப்பயுமே இப்போ எக்ஸிபிஷன் அப்படின்னு வந்துட்டேன்னா மோஸ்ட்டாக என்ன சாட் வாங்குவேன் அப்படின்னா ஒரு பெரிய அப்பளம், அந்த டெல்லி அப்பளம்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அது மிளகா பஜ்ஜி இந்த காம்பினேஷனோடு கொடுப்பாங்கங்க. அதே மாதிரி பாப்கார்னு, பஞ்சு மிட்டாயி இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து ட்ரெடிஷ்னலாக நம்ம வாங்கி சாப்பிட்றது எல்லாமே இருந்ததுங்க. அடுத்து ஜிகர்தண்டா வச்சுருந்தாங்க, ஐஸ்கிரீம்ஸ் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரே ஒரு ஹோட்டல் மட்டும்தான் இந்த தடவை போட்டிருந்தாங்கங்க. ஸோ அதில் வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கி பிள்ளைகள்லாம் சாப்பிட்டாங்க அங்கே. எப்பயுமே வந்து ஆஷிப் பிரியாணி ஏதாவது ஒரு பிரியாணி ஸ்டால் போடுவாங்க. பட் இந்த தடவை வந்து பிகே ஹோட்டல்னு ஒரே ஒரு ஹோட்டல் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. ஃபுட்டோட ப்ரைஸ் வந்து ஓகே நாமினலாக இருந்ததுங்க. இந்த டெல்லி அப்பளம் வந்து 50 ருபீஸ், இந்த மிளகா பஜ்ஜி வந்து 30 ருபீஸு, ரெண்டு ப்ரைஸ் இருந்தது. அடுத்து ஃபைனல் டச்சாக ஒரு கரும்பு சாறை குடித்தோங்க. Strawberry fruit salad with chocolate அந்த மாதிரி போட்டு இருந்ததுங்க. சரி இது புதுசாக இருக்குது, நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என் பிள்ளைய சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா இத்தனோண்டு கப்பு தாங்க. இது எவ்வளோ ருபீஸ்ன்னு நினைக்கிறீங்க? 100 ருபீஸுங்க. இதில் 4 பனானா பீஸு, 2 ஸ்ட்ராபெரியை கட் பண்ணி போட்டிருந்தாங்க, கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் போட்டிருந்தாங்க, சாக்லேட்டு, அதுக்கப்புறம் அந்த சாக்கோ சிப்பு, அந்த மேலே வந்து அந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்கங்க. நான் சொல்கிறேன் 100க்குலாம் ஒர்த்தே கிடையாதுங்க. அது ஒரு 50 ருபீஸ் சொன்னால் கூட கொஞ்சம் மனசு ஏற்றுக்கணும். 100ங்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல. அப்புறம் இந்த புட்டு வச்சுருந்தாங்கங்க, அரிசி மாவு புட்டு, கேப்பை புட்டு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ புட்டு வந்து ஒரு பீஸ் வந்து 30 ருபீஸ், போலி வந்து நெய் போலினா 50 ருபீஸ் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ புட்டும் போலியும் சூப்பராக இருந்ததுங்க. அப்புறம் இந்த செல்ஃபி எடுக்கிறது, அதுக்கப்புறம் இந்த ஷூட்டிங் கேமு, ஆர்ச்சரி, இந்த மாதிரி நிறையா கேம்ஸும் வச்சுருந்தாங்கங்க வெளியே. நெக்ஸ்ட்டு ஆஸ் யூஷுவல் இந்த கிட்ஸு டாய் ஷாப் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்து வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்கங்க. இது எல்லாமே வாட்டர் கன் தான், பட் அந்த கலருக்கு அதுக்கும் ரொம்ப அழகாக இருந்தது அந்த இது எல்லாமே. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிலிட்ரி துப்பாக்கி மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அது ஷூட் பண்ண ஷூட் பண்ண ரொம்ப அழகாக ரோல் ஆச்சு. இது இப்போ ட்ரெண்டிங்கில் வர்ற அந்த பிக்கி பேங்க் தாங்க. 1 lakh rupees save பண்ணுறது அப்படிங்கிறது 250 ருபீஸ்ன்னு வச்சுருந்தாங்க. ஸோ குட்டீஸ்க்கு இந்த மாதிரி கார் ரைடு கேமும் வச்சுருந்தாங்க உங்களுக்கு. ஸோ இன்னும் நிறைய கடைகள் இருந்ததுங்க, என்னால் கவர் பண்ணவே முடியலை. இது வந்து ஒரு ஹெர்பல் ஷாப் இருந்தது. இங்கே ஒரே ஒரு சோப் மட்டும் வாங்கியிருந்தேன் நான். அப்புறம் வெளியே வர்ற இடத்துல திரும்ப ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் வச்சுருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஹவர்ஸ் வந்து சூப்பராக எக்ஸிபிஷனை சுற்றி பார்த்துட்டு திரும்ப வீட்டுக்கு ரிட்டர்ன் வரும்போதில் சாமி வந்து ஊர்வலம் வந்து வந்துருச்சுங்க. இன்றைக்கி நாலாம் திருவிழா. இதுதான் எங்கள் ஊர் கடற்கோயில் அப்படிங்கிறது. எந்த சாமி வந்தாலும் ஊர்வலம் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி ரத வீதி சுற்றி திரும்ப இதே வீதியில் வந்து இந்த இடத்துல தாங்க ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸோ மொதல் வந்து பிள்ளையார் வந்து எலி வாகனத்தில் வச்சு கொண்டு வந்தாங்க. ஸோ நேற்று மூணாவது நாள் திருவிழா பார்த்தோம் பார்த்தீங்களா, பிரம்மாண்டமாக. அது வந்து காளீஸ்வரி ஃபயர் ஒர்க்ஸு, சேவல் மார்க் பட்டாசு அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்க நடத்துனது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அனில் பிராண்ட் ஃபயர் ஒர்க்ஸ் அவங்களோட திருவிழாங்க, நாலாவது நாள் திருவிழா. இன்னும் அஞ்சாவது நாள் திருவிழா, ஆறாவது நாள் திருவிழானா இன்னும் பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஸோ நாளைக்கு அடுத்தடுத்து நம்ம சேனலில் எல்லா திருவிழாவும் பார்த்துக்கிட்டே வரலாங்க. ஸோ உங்களுக்கு ஓவராலாக எக்ஸிபிஷன் அப்படின்னா என்ன ஞாபகம் வரும், என்ன மாதிரி ராட்டினம் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுவீங்க, என்ன மாதிரி ஃபுட்டு வந்து அங்கே சாப்பிட நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கங்க. நீங்கள் இந்த சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்டும் உங்களுக்காக சுற்றி காமிச்சிட்டே தான் வருவேன். ஸோ என்னோட சேர்ந்து நிறையா பிளேசஸ் நீங்கள் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அழகன் முருகன் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.